வணக்கம், நான் டாக்டர் தமயந்தி, கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரியில உடலியல் உதவி பேராசிரியரா இருக்கேன். என்னுடைய பேராசிரியர் டாக்டர் பி விஸ்வநாதராஜ் அவர்களின் தன்னிச்சை நரம்பு மண்டல நுண் தமிழாய்வு அறிக்கைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம், அதாவது தன்னிச்சை நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏட்ரியல் பிப்ரிலேஷன்ல, அதாவது ஏற்றியத்துல குறுநடுக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒழுங்கற்ற நடுக்கம், ஒரு தசை சுருக்கம் தான் வந்து ஏட்ரியல் பிப்ரிலேஷன் சொல்லுவோம். அதுல தன்னிச்சை நரம்பு மண்டலத்தினுடைய வேலை என்ன, அதை எப்படி நம்ம கத்தியின்றி ரத்தமின்றி நம்ம இப்ப நரம்பு மண்டலத்தை நம்ம பரிசோதிக்கணும்னா நிறைய இன்வேசிவ் ப்ரொசீஜர் செய்யணும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். பட் இல்ல, ரொம்ப சிம்பிளான ஒரு நான் இன்வேசிவ் அசஸ்மெண்ட் மூலமாகவே இதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி தன்னிச்சை நரம்பு மண்டலம், அதாவது தானியங்கி நரம்பு மண்டலம் சொல்லுவாங்க. இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தை பத்தி சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, விசரல் நர்வஸ் சிஸ்டம்னு. அதாவது உடல் உறுப்புகளுடைய அத்தனை விஷயங்களையுமே ரெகுலேட் பண்றது எது அப்படின்னா இந்த தன்னிச்சை நரம்பு மண்டலம் தான். இதனுடைய ஹெட் கேங்லியான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹைப்போதலாமஸ். அது வந்து மூளையில இருக்கு. இந்த ஹைப்போதலாமஸ் தான் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணுது. இதுல ரெண்டு வகை இருக்கு, சிம்பத்தட்டிக், பாராசிம்பத்தட்டிக். சிம்பத்தட்டிக்னா பரிவு நரம்பு மண்டலம், பாராசிம்பத்தட்டிக்னா துணை பரிவு நரம்பு மண்டலம். சரி, பரிவு நரம்பு மண்டலம் ஏன் பேர் வச்சிருக்காங்க, என்ன நம்ம மேல அவ்வளவு பரிவு காட்டுது, என்ன இரக்கம் காட்டுது அப்படின்னா இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்து மூலமா சொல்லலாம். நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம் இல்லையா, அதாவது கிடைநிலையில இருந்து நிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் 15% நம்ம மூளைக்கு போற ரத்த ஓட்டம் குறையுது. ஆனா என்னைக்காவது நம்ம அதை உணர்ந்திருக்கிறோமா? எப்பயுமே உணர்ந்ததில்லை. ஒருவேளை இந்த பரிவு நரம்பு மண்டலம் நமக்கு இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் தூங்கி எந்திரிக்கும் பொழுதும் நமக்கு மயக்கம் வரும். இந்த பரிவு நரம்பு மண்டலம் தான் உடனடியா வித்தின் செகண்ட், சில நொடி பொழுதுகளையே போய் நம்ம ரத்த அழுத்தத்தையும் நம்ம இதய துடிப்பதையும் சீராக்குவது மூலமா ஒவ்வொரு முறையும் நம்ம தூங்கி எழுந்திருக்கிறதுக்கே உதவுது. சோ அதோட இரக்கம் இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ்றதே கஷ்டம். அதனாலதான் அதை பரிவு நரம்பு மண்டலம் சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான இன்னொரு வேலை இருக்கு. இப்ப திடீர்னு நம்மள ஒரு புலி துரத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு ஓடுவோம், இல்லைன்னா அதை தாக்க முயற்சி செய்வோம். அதாவது ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் சொல்லுவோம். அந்த டைம்ல நமக்கு உடல்ல நம்ம உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பரிவு நரம்பு மண்டலம் தான். அப்ப நம்ம உயிர் பொழைக்கணும், ஒரு ஆபத்தான விஷயத்துல இருந்து உயிர் பொழைக்கணும்னாலும் இந்த பரிவு நரம்பு மண்டலம் நமக்கு தேவைப்படுது. சரி, எப்பயுமே நம்மள ஒரு புலி துரத்துற மாதிரியே இருந்தா என்ன வருது? டப்பு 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 டப்புன்னு இதயம் துடிச்சிட்டு ஒரு பரபரப்பாவே நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை செழிப்பா இருக்குமா? எப்பயுமே நம்மளை புலி துரத்தக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம ரிலாக்ஸ்டா நம்ம யோக நிலையில இருக்கிறதுக்கு ஒரு நரம்பு மண்டலம் தேவை இல்லையா? அதுக்குதான் வந்து இயற்கை நமக்கு கொடுத்திருக்கு துணைப்பரிவு நரம்பு மண்டலம், அதாவது பாராசிம்பத்தட்டிக் அவுட்ஃப்ளோன்னு சொல்லுவோம். இது என்னது? Just relax. Okay, இதுதான். அதாவது சிம்பத்தட்டிக் வந்து வேக நிலைனும் பாராசிம்பத்தட்டிக்கை யோக நிலைன்னு சொல்லுவோம்.